தலைவலியிலே ரொம்ப மோசமான தலைவலி ஒத்த தலைவலி. இந்த ஒத்த தலைவலியை அக்குபஞ்சர் மூலமாக முழுமையாக சரி செய்ய முடியும். பலர் 20 வருடம் 30 வருடம் பல மருத்துவ முறைகளை பின்பற்றிட்டு அதை முழுமையாக சரி செய்ய முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அக்குபஞ்சருக்கு வருவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நாங்கள் இதை முழுமையாக சரி செஞ்சு கொடுத்துருக்குறோம். அந்த டெக்னிக் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த காணொலியில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பொதுவாக இதில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்னா, தலைவலி மெதுவாக ஆரம்பித்து மாடரேட்டாக போய் ரொம்ப சிவியராக போகும். கண்களை சுற்றி வலி இருக்கும், தொட்டாலே ரொம்ப வலி இருக்கும், கழுத்து வலி இருக்கும், கழுத்தில் ஸ்டிஃப்னஸ் இருக்கும். வலி வந்து பார்த்திங்கன்னா கண்ணை சுற்றியும் இருக்கும், தாடைகள் வரைக்கும் போகும், கழுத்து வரைக்கும் இந்த வலிகள் இருக்கும். தலை ஒரு மாதிரி கிறுகிறுப்பாக இருக்கும், மயக்கம் வர மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி வந்து ஏதோ பறக்கிற மாதிரி இருக்கும், ஸ்பார்க்கிள் ஆகுற மாதிரி இருக்கும், டயர்டாக இருப்பாங்க, கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, ஒரு மாதிரி டிப்ரெஸ் மூடில் இருப்பாங்க. இந்த மாதிரி பல அறிகுறிகள் அவங்களுக்கு இருக்கும். இந்த அறிகுறிகள் எல்லாமே நிரந்தரமாக மாற்றி முழுமையாக அவங்கள சரி செய்ய முடியும். என்னென்ன காரணங்களால் இந்த migraine அல்லது இந்த ஒத்த தலைவலி தூண்டப்படுது அப்படின்னு பார்த்தா, பெரும்பாலும் வந்து ஸ்ட்ரெஸ்னால ரொம்ப அதிகமாக தூண்டப்படும். ஸ்ட்ரெஸ், கவலை, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இதெல்லாமே வந்து அவங்களோட இந்த பிரச்சனையை தூண்டி விட்டுரும். ஒரு சிலருக்கு காஃபி குடிக்கிறது வந்து இந்த பிரச்சனையை தூண்டி விடும். ஒரு சிலருக்கு வந்து காஃபியை சடனாக நிறுத்தும் போது அதுவும் பிரச்சனையை தூண்டி விட்டுரும். சிலருக்கு வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணாங்கன்னா உடனே தலைவலி வந்துடும். சாக்லேட்ஸ் வந்து ஒரு சிலருக்கு தலைவலியை தூண்டி விட்டுரும். ஒரு சிலருக்கு வந்து ஏதாவது ஃப்ராக்ரன்ஸ் ஸ்மெல் அந்த மாதிரி இது தூண்டி விட்டுரும். சிலருக்கு ரொம்ப ஃப்ளோரசன் லைட்டு கண்ணுக்கு நேராக அடிக்கிறது, சன்லைட் ரொம்ப நேரம் முகத்துக்கு நேராக பட்டுச்சு அப்படின்னாலும் தலைவலி வந்துடும். டிவி ரொம்ப நேரமாக பார்க்குறது, அல்ல கம்ப்யூட்டர் மானிட்டரை ரொம்ப நேரமாக பார்க்குறது, இதுவும் ஒத்த தலைவலியை தூண்டி விட்டுரும். சிலருக்கு வந்து ஃபெர்மெண்டட் ஃபுட்டு, பிக்கிள் இந்த மாதிரி ஐட்டங்களை சாப்பிடும்போது அதுவும் பெரும்பாலானவருக்கு வந்து ஒரு 30% பீப்புளுக்கு வந்து தலைவலியை தூண்டி விட்டுரும். தினமும் வலி மாத்திரை எடுக்கக்கூடியவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. லேடிஸ்க்கு வந்து அவங்களோட பீரியட்ஸ் டைமில் பெரும்பாலான பேருக்கு வந்து தலைவலி, ஒத்த தலைவலி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப அதிகமான சத்தங்கள் இந்த தலைவலியை தூண்டலாம். தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, டீஹைட்ரேட்டாக இருக்கிறது, இதுவும் இந்த ஒத்த தலைவலியை தூண்டி விட்டுரும். எந்தெந்த காரணங்கள்லாம் உங்களுக்கு இந்த தலைவலியை தூண்டுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கனாலே பெரும்பாலான பேருக்கு இந்த ஒத்த தலைவலியை தவிர்க்க முடியும். இன்னும் சிலருக்கு நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னாலே இந்த தலைவலி வந்து முழுமையாக சரியாயிடும். ஒரு சிலருக்கு ஒரு நாள் இருக்கும், ஒரு சிலருக்கு 2-3 நாட்கள் வரைக்கும் இந்த தலைவலி தொடர்ச்சியாக இருக்கும். இப்போ எந்தெந்த அக்குபஞ்சர் புள்ளிகளை தூண்டுனா இந்த பிரச்சனையை நம்ம முழுமையாக சரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் அக்குபஞ்சர் புள்ளி எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்க, உங்களுடைய காதோட டாப் பாயிண்ட், காது இப்படி மடிச்சிங்க அப்படின்னா இந்த காதோட நுனி இருக்கு இல்லையா, இந்த காதோட நுனியிலிருந்து உங்களோட விரல்களை இப்படி ஸ்ட்ரைட்டாக கொண்டு போனீங்கன்னா இந்த ரெண்டு புள்ளிகளும் சேரக்கூடிய இடம். உங்களோட மூக்குலேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா இந்த மூணு இதுவுமே வந்து மீட் பண்ணக்கூடிய இந்த சென்டர் பாயிண்ட். இந்த பாயிண்டோட பேர் வந்து DU20. இந்த இடத்துல வந்து ஒரு நிமிஷம் அழுத்தி மசாஜ் பண்ணுங்க. அடுத்து இந்த புள்ளியை சுற்றி 4 புள்ளிகள் வரும். அந்த புள்ளிகளோட பேர் வந்து X6. அது எங்கே இருக்குது அப்படின்னா இந்த புள்ளியிலேருந்து உங்களோட கட்டவரலுக்கு ஒரு கட்டவரல் அளவுக்கு முன்பக்கம் அதே மாதிரி ஒரு கட்டவிரல் அளவுக்கு பின்பக்கம், இன்னொரு கட்டவிரல் வலது பக்கமும் இன்னொரு கட்டவிரல் அளவுக்கு இடது பக்கம் போனீங்கன்னா இந்த புள்ளியை சுற்றி 4 புள்ளிகள் வரும். இந்த 4 புள்ளிகளையும் அதே மாதிரி ஒரு நிமிஷம் அழுத்தி மசாஜ் பண்ணுங்கள். அடுத்த புள்ளி வந்து X2ன்னு சொல்லக்கூடியது உங்களோட நெத்தி பொட்டு இருக்கு இல்லையா, இந்த நெத்தி பொட்டில் உங்களோட நெத்தி பொட்டில் இதே மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி உங்களோட விரல்களை வச்சு நல்லா அழுத்தி மசாஜ் பண்ணுங்கள். அடுத்த புள்ளி வந்து X3ங்கிற புள்ளி. அது எங்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் நேராக பார்க்கும்போது உங்களோட கருவழிக்கு நேராக உங்களோட புருவத்தில், சரியா, இந்த புருவத்தில் வரக்கூடிய இந்த புள்ளியோட பேர் வந்து X3. ரெண்டு பக்கமுமே இந்த இடத்துல அதே மாதிரி ஒரு நிமிஷம் மீடியம் ப்ரெஷரில் அழுத்தம் கொடுங்க. அடுத்த புள்ளி வந்து GB14ங்கிறது. இந்த X3ங்கிற இந்த புள்ளியிலேருந்து உங்களோட கட்டவிரல் அளவுக்கு ஒரு கட்டவிரல் அளவு மேலே போனீங்கன்னா இந்த கட்டவிரல் முடிகிற இடம் ரெண்டு பக்கமும் வரும் GB14. இந்த புள்ளியிலும் அதே மாதிரி ஒரு நிமிஷம் மசாஜ் கொடுங்க. அடுத்த புள்ளி GB8ங்கிற புள்ளி. உங்களுடைய காதை இந்த மாதிரி மடிக்கும்போது இந்த நுனி இருக்கு இல்லையா, காதோட இந்த நுனி முடிகிற இந்த இடத்துல இருந்து உங்களுடைய கட்டவிரலுக்கு 1.5 கட்டவிரல் அல்லது இந்த மாதிரி இந்த ரெண்டு விரலையும் உங்களோட ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நுனியிலேருந்து பார்த்துக்கோங்க, இந்த நுனியிலேருந்து முடிகிற இந்த இடம், சரியா, இந்த டிப்போட ஸ்ட்ரைட்டாக மேலே 1.5 இன்ச் சரிங்களா.
உயரம்.
ஒவ்வொரு அது இன்ச் கணக்கில் சொல்லும்போது சரியாக வராது. அதனால் உங்களுடைய கட்டவிரல் அளவுக்கு 1.5 கட்டவிரல் அல்லது அவங்க அவங்களோட அளவு கையில் வந்து இந்த ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் வைக்கும்போது இந்த அளவு வந்து 1.5 இன்ச் அளவுன்னு சொல்லுவோம். இந்த அளவுக்கு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல வரக்கூடிய பாயிண்டோட பேர் வந்து GB8. இந்த இடத்துல அதே மாதிரி ஒரு நிமிஷம் அழுத்தி மசாஜ் பண்ணுங்கள். அடுத்த புள்ளி உங்களோட கழுத்துக்கு பின்பக்கம் வரக்கூடியது. பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தில் நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த இடத்துல ரெண்டு தசைகள் நல்லா தெரியும், சரிங்களா. இந்த ட்ரப்பீசியஸ் மசில்னு சொல்லுவோம். இந்த ட்ரப்பீசியஸ் மசிலோட சென்டரில் வந்து ஒரு குழி இருக்கும். இந்த குழியை ஒட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே இந்த மசில் பல்க் இருக்கும், ட்ரப்பீசியஸ் மசில் இருக்கும். இந்த மசில் பல்க் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குழி இருக்கும், வெளிப்பக்கம் இந்த பக்கமும் ஒரு குழி இருக்கும். இந்த குழியில் வந்து ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். இந்த புள்ளியோட பேர் வந்து GB20. இந்த இடத்துலையும் அதே மாதிரி ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். அடுத்த புள்ளி, இப்படி நீங்கள் தலையை குனிக்கும் போது எல்லாருக்குமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு நல்லா தூக்கிட்டு இருக்கும், சரியா. இந்த எலும்புக்கு நேராக கீழே இந்த எலும்போட பேர் வந்து C7. அந்த C7க்கு அடுத்து வந்து T1ன்னு சொல்லக்கூடியது. இந்த ரெண்டு எலும்புகளுக்கும் இடைப்பட்ட இடம், சரிங்களா. அந்த ஒரு எலும்பு வந்து நல்லா தூக்கி இருக்கும். அந்த தூக்கி இருக்கக்கூடிய அந்த எலும்புக்கும் கீழே வரக்கூடிய அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன கேப், சரிங்களா. ரெண்டு எலும்புக்கு இடையில ஒரு சின்ன கேப் தெரியும். இந்த இடத்துல வந்து ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. இந்த புள்ளியோட பேர் வந்து D14, சரியா.
இந்த இடத்துலையும் அதே மாதிரி ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். அடுத்த புள்ளி வந்து உங்களோட கை மணிக்கட்டில் வரக்கூடியது. மணிக்கட்டில் உங்களுடைய கையை இந்த மாதிரி வைக்கும்போது உங்களோட சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடையிலேருந்து இப்படியே ஒரு லைன் போட்டுட்டு வந்தீங்கன்னா அப்படியே இந்த மணிக்கட்டுக்கிட்ட இந்த மடிப்பு ரேகையில் முடியும். சரியா? இந்த மடிப்பு ரேகைகிட்ட இந்த இடத்துல ஒரு எலும்பு தெரியும், ஃபைசிஃபார்ம்னு சொல்லுவோம். இந்த ஃபிசிஃபார்ம் போனுக்கும் பக்கத்தில் உள் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழிமா இருக்கும், ஒரு மைல்டு டிப்ரெஷன் இருக்கும். இந்த இடத்துல அதே மாதிரி அழுத்தி மசாஜ் பண்ணுங்கள். இந்த பாயிண்டோட பேர் வந்து H7. இந்த இடத்துல அதே மாதிரி ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த மணிக்கட்டு ரேகையோட சென்டர்லேருந்து, சரியா, மணிக்கட்டு ரேகையோட சென்டர்லேருந்து உங்களோட கட்டை விரலுக்கு ரெண்டு கட்டை விரல், 1 2, இந்த ரெண்டாவது கட்டை விரல் முடிகிற இந்த இடத்துல இங்கே ரெண்டு தசை நார்கள் தெரியும். சரியா? இந்த ரெண்டு தசை நார்களுக்கு நடுவில் இந்த இடத்துல வரக்கூடிய இந்த புள்ளி, இதில் வந்து ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். இந்த பாயிண்டோட பேர் வந்து P6. அடுத்த புள்ளி வந்து உங்களோட கை விரலில் இந்த மாதிரி வைக்கும்போது, அதாவது உங்களோட கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் இந்த மாதிரி வைக்கும்போது இந்த இடத்துல ஒரு பல்க் வருது இல்லைங்களா? இந்த பல்க் இந்த இடத்துல அதே மாதிரி ஒரு நிமிஷம் அழுத்தி மசாஜ் பண்ணுங்கள். இந்த புள்ளியோட பேர் வந்து LI4. அடுத்தது வந்து உங்களோட ஆள்காட்டி விரலையும் நடுவரலையும் இந்த மாதிரி உங்களோட மணிக்கட்டு ரேகை முடிகிற இந்த இடத்துல, மணிக்கட்டு ரேகை முடிகிற இந்த ஓரத்தில் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா இந்த ரெண்டாவது விரல் முடிகிற இடத்துல, சரிங்களா, இந்த நடுவிரலும் ஆள்காட்டி விரலும் வைக்கும்போது இந்த இடத்துல இந்த எலும்பு மேலே ஒரு மைல்டு டிப்ரெஷன், இந்த இடத்துல அதே மாதிரி அழுத்தி மசாஜ் பண்ணுங்க. இந்த பாயிண்டோட பேர் வந்து LU7. இதுலேயும் ஒரு நிமிஷம் அழுத்தி மசாஜ் பண்ணுங்கள். கையில் மட்டும் 4 புள்ளிகள் சொல்லி கொடுத்துருக்குறேன். H7, P6, LI4, LU7, இந்த 4 புள்ளிகளையும் அதே மாதிரி அழுத்திட்டு வாங்க. அடுத்த புள்ளி நம்முடைய காலில் கால் பெருவிரலுக்கும் இந்த ரெண்டாவது விரலுக்கும் இடையில இந்த ரெண்டு விரல்களோட இந்த எலும்புகளும் முடிகிற இந்த இடத்து சேர்ற இந்த இடத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன குழி மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு மைல்டு டிப்ரெஷன் இருக்கும். இந்த இடத்துல ஒரு நிமிஷம் ப்ரெஷர் கொடுங்க. இந்த பாயிண்டோட பேர் வந்து லிவர் 3. சரிங்களா? அடுத்த புள்ளி உங்களுடைய காலில் வெளிப்பக்கமாக இந்த சுண்டு விரலுக்கும் இந்த நான்காவது விரலுக்கும், அதாவது 4 5 விரல்களுக்கு இடைப்பட்ட இந்த இடத்துல இருந்து இப்படி காலை நீங்கள் விரல்களை லைட்டாக அப்படி தூக்குனீங்கன்னா இந்த இடத்துல ஒரு தசை நார் தெரியும். இந்த தசை நாருக்கு வெளிப்பக்கம் இந்த எலும்பை ஒட்டி இந்த ஃபிஃப்த் மெட்டாடார்சல்னு சொல்லுவாங்க, இந்த எலும்புக்கும் உள் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன டிப்ரெஷன் இருக்கும், ஒரு மைல்டு டிப்ரெஷன். சரியா? இந்த இடத்துலையும் மசாஜ் பண்ணுங்கள். இந்த பாயிண்டோட பேர் வந்து GB41. GB அப்படின்னா கால் பிளாடர், அதாவது பித்தப்பை. சரிங்களா? இந்த GB41 அப்படிங்கிறதும் இந்த லிவர் 3 அப்படிங்கிறதும் தான் ரொம்ப முக்கியமான புள்ளிகள். டிஸ்டன்ஸ் அக்குபஞ்சர் புள்ளின்னு சொல்லுவோம். அதாவது ஒத்த தலைவலிங்கிற தலையில் வரக்கூடிய பிரச்சனை. ஆனால் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா இங்கே கால் பாதத்தில் பண்ணுறோம். சரிங்களா? அக்குபஞ்சரோட ஒரு தனி சிறப்பே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான். நீங்கள் பிரச்சனை ஒரு இடத்துல இருக்கும், ஆனால் ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடியது இன்னொரு இடத்துல இருக்கும். நிறைய பேர் வந்து கிண்டலாக கேட்பாங்க, என்ன எப்படிங்க ஆட்டோ கண்ணாடி திருப்பினா ஆட்டோ எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி.
வேடிக்கையாக சொல்லுவாங்க, இந்த இடத்துல நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து அந்தளவுக்கு இன்ஃப்ளூயன்ஷியலாக வேலை செஞ்சு உங்களோட ஒத்த தலைவலியை வந்து முழுமையாக சரி செய்யும். இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் உங்களோட உச்சந்தலையில் வரக்கூடியது, உங்களுடைய காதுக்கு மேல் பக்கம் இந்த பக்கத்தில் வரக்கூடியது, உங்களுடைய புருவத்துக்கு மேலே வரக்கூடியது, புருவத்தின் ஓரத்தில் வரக்கூடியது, நெத்தியில் வரக்கூடியது, உங்களுடைய கைகளில் வரக்கூடிய புள்ளிகள், கால்களில் வரக்கூடிய புள்ளிகள், இது எல்லாமே வந்து நீங்கள் தினமும் தொடர்ச்சி அழுத்திக்கிட்டே வாங்க. கொஞ்சம் காலம் எடுக்கும் கண்டிப்பாக. ஒவ்வொருத்தரோட உடல் தன்மையை பொறுத்து ஒரு சிலருக்கு 4 மாதங்களாகவும், ஒரு சிலருக்கு 6 மாதங்களாகவும், ஒரு சிலருக்கு அதை கூட அதிகமான நாட்கள் கூட ஆகலாம். ஆனால் நீங்கள் சலிக்காமல் தொடர்ச்சியாக இந்த புள்ளிகளை தினமும் நீங்கள் அழுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரச்சனையை முழுமையாக சரி செய்ய முடியும்.